சரி சரி, கதைப்போம் ஏதாவது.
கதைச்சு கதைச்சு போறவா?
என்னாலதான் இவ்வளவு வெயிட்டிங்.
ஓ,
ஓகே, வந்துட்டோம். ஜஸ்ட் இது போட இல்லை ஐயா.
கோயில போறோம்.
நாங்க ஜெயின்ஸ் கோயில் தேர் திருவிழாவுக்கு போறோம்.
தேர் திருவிழாவை நீங்களும் வாங்கோ.
எல்லாரும் வாங்க எங்களோட. எங்க
No.
S,
திரும்பி தான் போகுது.
நாங்க வெளிக்கிட்டோம். என்னாலதான் லேட்.
ஏண்டா அவ சாரி கட்டி கொண்டிருந்தா கண்ண நேரமா.
நீங்க வீட்டு போங்க. அப்ப
நான் வீட்டை போவியா? நீ வரமா?
அப்ப இதை போட்டுட்டு வாங்க.
ஐயோ ஐயோ, காப்பில எல்லாம் இது பண்ணுது சார்.
இதை போட்டுக்கு.
மாமி இதெல்லாம் போடு.
என்ன மாதிரி இந்த கிருமியாக எடுத்து இந்த பாட்டுக்காக பூசிக்கலாம் தானே?
எந்த முகத்துக்கு
இல்ல அஸ்வின் இங்க பாருங்க பிடிக்கல.
நாங்க இன்றைக்கு யாரோட போறோம்?
ஐயோ, நாங்க இன்றைக்கு ரயந்தோட போறோம்.
யார் ரயன்? யாரு? பாட்டுக்காரர் இருக்கா? பாக்கணும். அவளோட இருக்கிறா
ஓ, அவரையும் காட்டணும். ரயன் யார் என்று சொன்னால் எங்கட பராமகன்.
பெராமகன்.
பராமகன் இவர் தான்.
இதோ பாருங்க, இவர் தான் பெராமகன்.
கண்ணாடி அடிச்சு கொண்டு வருவாரு.
ஐயோ, என்ன வளர்க்குறது?
பெராமகனுடைய சூப்பர்மேன் மாதிரி கார் ஓட்டுவார். கண்ணை மூடிக்கொண்டு பாருங்க, அவரோட வேகத்தை பாருங்க. இப்ப 36ல இருக்கு.
ஓ,
நியூஸ் கொடுக்குற யாரு? அந்த ஆங்கர் நாம பார்த்தாகணுமே. இந்த விறுவிறுப்பா இந்த vlog வழி நடத்துறது யாரு?
நான் தான் இந்த இங்காலைக்கு பின்னாலே
பின்னால இருக்கு.
அது ஒன்றுக்கு மேல ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு.
ஆனா நான் ஒரு விஷயம் சொல்லணும், இந்த சேனலோட மூல நாடியே இத வீடியோ பண்றவர் தான்.
ஓ, அடுத்தது அங்கால எங்கட மருமகள்,
அவர் இன்னும் வாய் திறக்காம இருக்கிறார். வாய் திறந்தாரோ
அவளுக்கு ஒட்டி வச்சு பிளாஸ்டர்.
நீங்க இந்த சேனலை ஒரு நாளும் பார்க்காம நித்திரைக்கு போக மாட்டீங்க.
சரி, நாங்க வீடியோ என்ன கோயில்ல போய் சந்திப்போம், தொடர்வோம். சரி, நிப்பாட்டுங்க.
கோயிலோட நார்மல் ரூட் இப்ப வந்து
இடம் மாறிட்டு
ஓ ரோடு எல்லாம் ஏதோ
இடம் மாறிட்டு
A12
renovation நடந்து கொண்டிருக்காம். அப்ப அதால நாங்க வேற ரோடுக்கு போறோம்.
பாதையில போயிட்டு இருக்கிறோம்.
சுத்து பாதை, குறுக்கு சந்தால போறோம்.
சுத்து பாதை குறுக்கு சந்தாலும்.
வாவ், பாத்து கொண்டிருக்கிறது இந்த சூப்பர் டூப்பர் பெராமகன்.
இங்க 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 இங்க, இங்க ராமவன் பாருங்க, இவர்தான்.
எங்க பெராமகனை காட்டுறது.
இவ்வளவு பில்டப் அவசியம்.
அதானே, அதுவும் தேவைதான்.
அதான் தேவைதான்.
என்ன செய்யற? நீங்க எங்களையும் காட்டிக்கொண்டு மங்காளையும் காட்டுங்க. முன்ன
நீங்க கதைங்க. கோயில போய் என்ன செய்ய போறீங்க? எனக்கு முதல்
கோயில்ல போய்
கோயில போயிட்டு சாமி கும்பிடணும்,
அங்க அன்னதானம் தருவாங்க, அதையும் வேண்டி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தேரையும் தொடர்ந்து அதையும் பார்த்து பொம்பளைகளுக்கு என்ன ஆசை, அந்த கிளிப்பு சீப்பு
தேரை தொடரணும். நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க, அதை பார்க்கலாம்.
பேங்க் பாஸ் கொண்டு வர்றாங்க.
பேங்க் பாஸ் கொண்டு வரல, காசு கொண்டு வர.
பேங்க் பாஸ்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா?
அப்ப அதால எல்லாரும் காசு கொண்டு வரணும்.
காசு கொண்டு வரோம்.
அதால நீங்க என்ன செய்யுங்க, போய் உங்களோட ஏடிஎம்ல காசு வித்ட்ரா பண்ணுங்க, கையில கொண்டு வாங்க சில பல யூரோஸ்களை.
எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றீங்க.
காசெல்லாம் சின்ன பிரச்சனை இல்லை.
அசின் என்ன சொல்ல வாரீங்க? நீங்க சொல்லுங்க. இந்த இடத்தை பார்த்து என்ன சொல்றீங்க?
அழகான பூக்கள்.
பாருங்க, அழகான பூக்கள், அதுல வெள்ளை, சிகப்பு, மஞ்சள்.
I go.
Okay, என்னடா செய்யறாய்?
நம்ம யூடியூப்ல கீர்த்திகாக வரப்போறா புது என்ட்ரி.
புது என்ட்ரி
புது என்றி.
நியூ என்ட்ரி. கீர்த்திகாட ஹஸ்பண்ட பார்க்க நீங்க எல்லாம் ஆசைப்படுவீங்க. இதோ இவர்தான், நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
இதை இவர் தான், இவர் தான் பாருங்க, நல்லா பாத்துக்கோங்க.
இவ்வளவு பில்டப் பண்ற ஹஸ்பண்ட் நான் தான். அவ்வளவு ஒர்க் இல்லாம இல்ல.
அவ கோயில்ல போய் என்ன செய்ய போறீங்க? என்ன வரம் கேட்க போறீங்க?
அதெல்லாம் சொல்ல இயலாது.
அது சாமிகிட்ட தான் சொல்லலாம்.
வரங்க அது சாமிக்கும் உங்களுக்கும் உள்ள டீல்.
எல்லார்ட்டையும் சொல்லி வேண்டுறது அது வேண்டுதலா இருக்காது.
அதெல்லாம் மற்றவங்ககிட்ட சொல்லக்கூடாது, சொன்னா அது பலிக்காது.
மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது, புருஷன் கிட்ட சொல்லுவாங்க.
ஓ, புருஷன்டையும் சொல்லக்கூடாது.
புருஷன்ட்டே சொல்லக்கூடாது.
ஏனென்றால் சாமிகிட்ட மட்டும்தான் என்ன கோரிக்கையை வைக்கணும். அது நிறைவேறினாதான் அவர்கிட்ட சொல்லணும். இப்ப அம்ஸ்டர்டாம் கடந்து போய் கொண்டிருக்கோம். என்ன
அப்ப இவ்வளவு காலமா கோயில் போய்கிட்டு
ஆம்ஸ்டர்டாம்
ஆம்ஸ்டர்டாம்?
இருக்கிறீங்க, என்ன வேண்டுதல் நிறைவேறினது சொல்லுங்க பாப்போம்.
ஐயோ,
ஆம்ஸ்டர்டாம் கடந்து போய் கொண்டிருக்கான்னு மாமி சொல்றோம். இதை நீங்க எத்தனை பேர் அக்செப்ட் பண்றீங்க?
Amsterdam.
Amsterdam.
பக்கத்து என்ன போல ஜஸ்ட் 38 kilometers only.
In Amsterdam.
38 kilometers. Guys, we are on the way to Zeist.
In Amsterdam. In Amsterdam. Yes.
Yes yes.
அதுதான் ஹில்டன் கார்டனிங் ஹோட்டல் பாருங்க, பின்னால தெரியுது.
எழுத்து கொஞ்சம் முன்ன பின்ன வாசிக்க கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குன்னு தான் நான் பார்த்து அட்ஜஸ்ட்
வேர்ல்ட்ல இருக்கிற ஃபேமஸ் கோப்பஸ் சொல்லுவாங்க.
ஆபீசரை பற்றி சொல்லுங்க.
பண்ணிக்கொள்ளுங்க.
இந்த கோபஸ் பாருங்க.
யா, ஃபோக்கஸ்.
கோப்பஸ்ல
அடி
உள்ளுக்குள்ள இருக்கிற அவரை லைவா பார்க்கலாம்.
நான் இவரையும் போய் ஒருக்கா சந்திக்கணும்.
அது நல்லா இருக்கு முன்னுக்கு சொல்றாங்க. நாங்க ஒரு நாள் போய் பார்த்துட்டு நிறைய ஒரு நாள் ப்ளோக் பண்ணலாம்.
பார்க்க இல்ல. நானும் இவர்கிட்ட கேட்டேன், நம்ம கூட்டி கொண்டு போங்க அதுக்குள்ளட்டு
சரி, நீ கேட்ட எப்படி நாள் ஆச்சு?
சொல்லி இப்ப ஒரு 3 வருஷம் வரும் நினைக்கிறேன்.
என்ன மாமா 3 வருஷம் இவ கூட்டிட்டு போயில நீங்க? நிறைவேறாத ஆசைகள் பல இருக்கு. எப்ப கூட்டிட்டு போக போறீங்க?
என்ன
மாமா சத்தமே இல்ல. உண்மையை சொல்லணும் என்ன, இன்னைக்கு மாமாக்கு வர்ற முடியல. நேற்று எங்களை வீட்டுக்கு வந்து வாரீங்களா போகலையாண்டு எங்களை என்ன சொல்றது, அப்படியே ஒரு மோட்டிவேட் பண்ணி கோயில் வரணும் என்று காலையில சொல்றார் மழை பெய்யும் அதால வரையில. அது
நாங்க வாங்க தமிழ வீடியோ எடுக்கலாம், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போடுத்தாங்க.
ஓ போட்டு தான் வேணும்.
அதுதான் வெளிக்கிடுவாங்க வந்து வெளிக்கிட்டாச்சு. ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு.
அதுல மாமி சாரி கட்ட நான் நிக்கிற பல மனுஷியலங்களானது.
ஐயோ, இந்த சாரி ஒன்று கட்ட தெரியாதால வர்ற வாடிக்கல. சாரி
அப்ப மாமி இனிமே என்ன செய்வாண்டா, தான் சாரி கட்டி பழகி போட்டு அதுக்காக ஸ்பெஷல் வீடியோ போடுவா.
போடுவேன். நான் சாரி கட்டவே போடுறேன்.
பெண்களுக்கு எப்படி சாரி கட்டுறது, எந்த மாதிரி ஃபிளீட்ஸ் எடுக்கிறது, அதை பத்தி.
அது வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு முன்னால சாரி கட்டி பழகிட்டு வாங்க. அதான் நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்றோம்.
ஓ, அதான் உங்களுக்கு நல்லதா. ஓ, அந்த ஆம்பளை வெயிட் பண்ண தேவையில்லை. நீங்க பழகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கு, கூப்பிட தேவையில்லை. இல்லைன்னா கோயில் முடிஞ்சிடும், நாங்க சாரி கட்ட முடியாது.
சாரி கட்டி
அசுமே யோசிக்கிறீங்க கதை உங்க
அஸ்வின் கதைங்க உங்களோட தமிழ் உங்களோட ஃப்ரெண்ட் காஃபியாவை விட்டு வரதுல நீங்க கவலைப்படுறீங்களா அஸ்வின்?
ஓ
அஸ்வின் சொல்லுங்க, இப்ப இன்னைக்கு உங்களோட ஃப்ரெண்டை மீட் பண்ணல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அத
ஓகே, இப்ப எந்த இடம் வருதுன்ற அப்ப
அந்த மேல
அதே ஆம்ஸ்டர்டாம் தான் போறோம்.
இப்ப இன்னும் நாங்க ஆம்ஸ்டர்டாம நோக்கி தான் பயணிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஆம்ஸ்டர்டாம் நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம்.
இது Amsterdam.
இன்னும்
இந்த பயணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நாங்க அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து போறது.
சரி,
இங்க சேர்ந்து போறது சந்தோஷமா இருக்கு, கலகலப்பா இருக்கு.
இது
அது ஒரு கலகலப்பான குடும்பத்தோட சேர்ந்து போறோம்.
Engeland.
England.
Sorry.
நீங்க நேர்லாண்ட்ஸ்ல இருக்கீங்க. இது இங்கிலாந்து, ஆனா நேர்லாண்ட்ஸ்ல இருக்கிறேன்.
Mama, இது வெள்ளம், இது என்ன தரம்?
இப்ப கிளைமேட் கொஞ்சம் இருட்டி கொண்டு வருது, சில நேரம் மழை பெய்யலாம்.
இது
நீங்க பாக்க தெரியுது
என்ன தரம்?
மழை பெய்ய கொஞ்சம் தூரல் இப்ப சின்ன சின்னதா தூரி கொண்டு வருது.
கொண்டு வருது, என்ன நடக்க போகுது தெரியல. போய் எல்லாரும் நினைச்சு தெரியல.
போக போக மழை பெருசா பெய்யுதுன்னு நினைக்கிறேன்.
கடவுளின் ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம். ஏன்னா
கோயிலுக்குள்ள மங்களகரமா போகணும்.
எல்லாருமே வந்து நல்ல மனநிலையில போக மாட்டாங்க. அப்ப அதனால என்ன சொன்னா, இந்த மழை பெய்ய வைக்கிறேன்னு
இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ், குளிக்காதவங்களையும் கடவுள் குளிப்பாட்டுறார்.
அந்த ஈகோவெல்லாம் வெளியே வரணும்.
அதுதான் இப்ப இதோட வேற எத்தனை பேர் தலையில குளிச்சுட்டு வந்திருப்பாங்கன்னு சந்தேகமா இருக்கு எனக்கு.
தெரியாது. முதல் நாள் குடிச்சிருந்தோம், முதல் நாள்
இப்ப பெரிய மழை பெய்யுது மக்களே, நீங்க பார்க்கலாம். நெதர்லாந்து கிளைமேட் இப்படிதான்
மழை வெளியில தான் பெய்யுது. நீங்க என்ன தொப்பிய போடுறீங்க?
சேஞ்ச் ஆகி கொண்டே இருக்கும். நிமிஷத்துக்கு ஒருக்கா சேஞ்ச் ஆகும்.
மனிதர்கள்
மனிதரோட மனசு மாதிரி, குரங்கு மாதிரி.
மாற்றம் தான் மாறலாம்.
இப்ப நீங்க பார்க்கலாம், இந்த மழை இப்ப கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல நிக்கலாம்.
நிக்கலாம், ஆனா நிக்காம இருக்கலாம்.
பாப்போம் என்ன ஆகுது இந்த கிளைமேட்டையும்.
எவ்வளவு அழகா வெதர் ஃபோர்காஸ்ட் பண்ணுமே.
நல்ல வெதர்ன்னு சொன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது வெதர் ஒரு நாளைக்கு பார்த்தா மழை பெய்யும், ஒரு நாளைக்கு காத்தடிக்கும், ஒரு நாளைக்கு மழை.
இந்த ஃபோக்கஸ் நல்லா இருக்கு.
ஓ, நிறைய பாதிக்க மாட்டேங்கிறாரு. இப்ப ஆறாம் மாசம், ஆறாம் மாசத்துல எப்படி இருக்கும்?
சம்மர் என்ன எப்படி வெயில் கொதிக்கணும், ஆனா இங்க மழை பெய்யுது.
அந்த நாட்டை பற்றி என்ன சொல்றீங்க?
இந்த நாடு ஒரு பசுமையான அழகான ஒரு
என்ன
அழகான ஒரு நீலால் சூழப்பட்ட ஒரு அழகான நாடு.
அழகா. அப்ப சுவிஸ பத்தி என்ன சொல்றீங்க?
இல்ல எல்லாரும் 2 மாசத்துக்கு அப்புறமா அப்படிதான் சொல்லுவீங்க.
ஓ ஓ, புறா நல்லா எல்லாரும் வீட்டுக்கு அழைச்சிருக்கேன்.
வார வருஷத்துக்கு சரியா இருக்க சொல்லு.
ஓ சரி, இந்த
மற்றது இந்த நாட்டுல என்னன்னா பார்க்கிங் வசதி ரொம்ப கஷ்டமா இருக்கு. மற்றபடி என்ன சொல்ற, ஸ்ரீலங்கா மாதிரி நினைச்ச நேரத்துல அங்க இங்க போயிட்டு வரையலாம். கட்டாயம் ஒரு வாகனம் இருக்கணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம் மக்களே.
வாகனத்தை விட சைக்கிள்
சைக்கிள் பழகலாம், நிறைய சைக்கிள் ஓடலாம். சைக்கிள் ஓட தெரிஞ்சவங்களுக்கு நல்ல நாடு.
சைக்கிளுக்கு தனியே
தனியா ட்ராக் இருக்கு, அதுல நீங்க சைக்கிள் போறாங்க, தனியா சைக்கிள் இது என்ன சொல்றது ஓட்டி கொண்டு போகலாம் அந்த ட்ராக்ல.
தனியா இடம்
எவ்வளவு சைக்கிள் முன்பிருந்து ஓடி பழக்கமா?
இல்ல ரெண்டு பேருக்கு சைக்கிள் ஓட தெரியும்.
எனக்கு சைக்கிள் பழக்கம் இல்ல.
இனிமே நாங்க பழகுவோம்.
அது சரி.
ஓ, அப்ப சைக்கிள் ஓடுற பிளாக் மாமா போடுவாரு உங்களுக்கு வெகு சீக்கிரமாக. சைக்கிள் பழக்கிறவா அவர் ரொம்ப உங்களுக்கு என்ன சொல்றது, நல்ல சிரிப்பு சிரிப்பு வரக்கூடிய பிளாக்.
அவங்க சொல்லிடுறாங்க, என்ன கழுத வயசாச்சு சைக்கிள் ஓட தெரியும்.
பாருங்க, மழை குறைஞ்சிட்டு. அப்ப அவங்க சொன்ன வெதர் ஃபோர்காஸ்ட் நியாயமான.
எக்ஸாக்ட்லி கரெக்ட். இப்ப பாருங்க, ஒரு தண்ணியில ஒரு சொட்டு இல்ல. அந்த ரோட பாக்கலாம், நீங்க வானத்தை பாக்கலாம். இப்ப எப்படி தெளிவா கிளியரா இருக்குண்டு.
கிளியரா இருக்கு.
அதுக்கு இடையில அந்த மழை நின்றுட்டு
ஆனா ஆனா ரோடு வந்து கருப்பா தான் இருக்கு.
அது தார் போட்டா கருப்பாதான் இருக்கு.
கார் போட்டுட்டாங்களா?
சொல்லு, எப்ப நடக்கும்?
இந்த பாலத்தை பாலம், இது பாலம் வந்து என்னன்னு தெரியும்.
அது உண்டு. இப்ப பாக்கலாம் ரெண்டு பக்கமும் சும்மா அப்படியே பசுமையான நிலப்பரப்புகள்.
இனிமே நாங்க வயல் செய்யலாம் கேட்டு போட்டு.
வயலா? இது ஊர் இல்ல, வயல். இங்க அப்படி இந்த கிளைமேட்டுக்கு அரிசி வருமான்றது ஒரு சந்தேகம் தான்.
இல்ல வராத நினைக்கிறேன். ஏன் வராம இது என்னன்னு சொல்றது?
நாங்க இப்ப என்ன பண்றது, ஸ்கிப்போல நெருங்க நெருங்க நீங்க வானத்துல நிறைய பிளைட்ஸ பார்க்கலாம். நாங்க சில ஏரோபிளேன்ஸ பாக்குறோம், எல்லாம் பறந்து கொண்டு போகுது மேலால.
தெரியாதாக்கள் இதை பாருங்க, தெரிஞ்சாக்கள்
சாம்பிள் கொண்டு
சாம்பிளுக்கு தான் பறக்குது மேல.
இந்த கொஞ்சம் கிட்ட எடுங்க.
ஜூம் பண்ணி எடுங்க.
அப்புறம் கீதையா டிரைவர் இன்னும்
டிரைவர் நீங்க பயப்படாம அவர் கொடுத்துட்டு நீங்க என்ன செய்யலாம், அவர் பக்காவா ஓட்டுவார்.
டிரைவர் காவல்துறை கூட மாட்டாரு.
அவர் என்ன காமன் அதுக்கு மேல கூட்டிட்டு போக மாட்டார் வெளியில. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கெஞ்சி கூத்தாடி பல பேரிட என்ன சொல்றது குஷால இன்றைக்கு நான் போய் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன்.
அரிசி மாதிரிதான் இப்படித்தான் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல சொல்லுவாங்க. ஆனா 2 மணி நேரத்துக்கு மேல கூட்டிட்டு போயிட்டு போவாங்க. அதை பத்தி 15 நிமிஷத்துக்கு பத்தி கதைப்பாங்க.
இப்ப மாமி என்ன நினைக்கிறீங்க மாமாவை பத்தி?
அது சொல்றாங்க பாருங்க சுருக்கம்.
மாமா நீங்கள் இப்ப கொஞ்சம் அமைதியாக இருக்கவும், மாமி நீங்கள் வாய்த்திருக்கவும்.
ஐயோ கடவுளே.
என்ன சொல்ல
சில பல உண்மையை வெளியில வர
ஓ வெளிய மாமா காரோட வழியில ஃப்ளைட் மாதிரி தான் விடுவேன்.
மாதிரி சட்டை இருக்கா?
அப்ப எனக்கு அது பயம். ஓ அதுக்கு சிட்ட இருக்கிற மாதிரி.
சட்டை இருக்கிற மாதிரி.
ஓ இருக்கிற மாதிரி அப்படிதான் விடுவேன். அதுக்கு பயம் எனக்கு.
அது பயமா
ம். அது இல்ல வேகமா கார் ஓடும்போது அது மோதுற மாதிரி இருக்கும். அது பயம்.
ஆனா மாமா அப்படி மோத விட மாட்டாரு, அவருக்கு சூப்பர் பவர் இருக்கு.
சூப்பர் பவர் யாரு கொடுக்குறது?
விண்மில்ஸ் இருக்கு மக்கள், இந்த பக்கம் நீங்க பார்க்கலாம் விண்மில்ஸ். இதுதான் இங்க எலக்ட்ரிசிட்டியை ஜெனரேட் பண்ணுது. நீங்க நிறைய நெதர்லாண்ட்ஸ்ல நிறைய இடங்களை பார்க்கலாம்.
காத்தாடி.
இது ஒரு kind of power production energy source என்ன வேணாலும் சொல்லலாம். பாருங்க
உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இது என்னன்னு சொல்ற காத்தாடி.
காத்து மாமி நான் கஷ்டப்பட்டு
இங்கிலீஷ்ல சொன்ன படம் தான் பார்க்க.
அவ்வளவு கஷ்டப்பட்டு
அவருக்கு சொன்னா
இருக்கு வுட்பெக்கர் இந்த மாதிரி.
ஹைவே ரோட்டுக்கு மேல
ஓ, ஏர்போர்ட் பக்கத்துல ஒரு வுட்பெக்கர் ஹோட்டல் இருக்கு பாருங்க. தமிழ்ல சொல்லுவாங்க அது ஃபார்ம் மாதிரி. அங்கால பக்கம்
அது காட்ட இல்லை. நீங்க இங்க
அது வெள்ளை கலர்ல வீடுகள் மாதிரி இருக்கு அங்கால சைடு.
ஓ அது எங்க குளிர் தானே, குளிருக்கா இது மாதிரி.
அப்ப அதுக்குள்ள போட்டு நல்லா உயர்தரத்துல ஃபுல் குவாலிட்டி டேஸ்ட் எல்லாமே நல்ல மாதிரி இருக்கும்.
அது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும்.
ஓ, பார்க்கலாம். சில இடங்களை நீங்களே காய்கறிகளை பழங்களை நீங்களே பறிச்சு கொண்டு வரலாம்.
வரலாம். ஓகே,
நிறைய இருக்கு. அதுக்கு நீங்க கொஞ்சம் கிராமம் பக்கம் போகணும்.
அதான். அப்ப இது இந்த கிராமம் இல்லையா அது?
ஆமா,
ஹைவேல போய்கிட்டு இருக்கிறேன்.
அப்ப கிராமத்தை பார்க்கல
இது ஸ்கிப் போட்டு நாங்க ஆம்ஸ்டர்டாம் நோக்கி போறோம். அப்ப நீங்க கிராமத்தை நீங்க பாவிக்கல.
Zo.
நீங்க டச் கதைக்காதீங்க தம்பி, தெரிஞ்சா நாங்க கதைப்போம். இடையில இருந்துட்டு
தமிழ்ல கதைங்க. உங்களுக்கு தமிழ் தெரியும்ல, நல்லா தமிழ் தெரியும். கதைங்க. டச்சு வந்து யாரோட கதைக்கணும் மட்டும் டச்சு தெரிஞ்சாங்களோட மட்டும்தான் கதைக்கணும்.
மற்றது இங்க பக்கம் ஒரு கண்டெய்னர் வருது, ஓரியன்டல் ஃபிளவர்ஸ் வந்து பூக்கள் எல்லாம் பெரிய கண்டெய்னர்ல கொண்டு போறாங்க.
ஆமா.
இதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகும் வேர்ல்ட் வைட். சம்மர்ன்றதால இந்த நாட்டுல நிறைய டூலிப்ஸ் தவிர இன்னும் நிறைய என்ன சொல்றது பூக்கள் இருக்கு.
அதுல சுத்தி வழியில டீ குடிச்சிட்டான்.
டிவி, அது டிஜிட்டல் ஸ்கிரீன், உங்களுக்கு அட்வர்டைசிங் எல்லாம் போகும், அது நீங்க பார்க்கலாம்.
ஓ, பாக்கெட் தான்.
Dat is wel gezien.
இப்ப ஆம்ஸ்டர்டாம் ஸ்கிப்போல நான் நோக்கி வந்து கொண்டு இருக்கிறோம்.
நெருங்கி கொண்டு
காடுல யாரோ திருடி பாதி ரோடு நடு ரோட்டு விட்டு போயிருக்கிறாங்க.
இது நல்லா இருக்கு.
வண்டி போட்டு விட்டுட்டு போட்டான்.
ஓ, வேண்டி போட்டு மறந்து போய் தூக்கி ஏறாம நடு ரோட்டை விட்டு போயிட்டாங்க.
அது எப்படி அந்த டிவி கரண்ட் இல்லாம நடு ரோட்ல வேலை செய்யுதுன்ட்டு நான் தெரிஞ்சு கொள்ளலாமா?
அதுக்கு எல்லாத்தையும்
யாருக்கு தெரிஞ்சா
அதான் டெக்னாலஜி.
டெக்னாலஜி.
நெக்ஸ்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நீங்க ஏதோ இப்ப சொல்லக்கூடாது, கடைசியா சொல்லணும்.
பக்கத்துல இருக்க பெல்ல கிளிக் பண்ணு.
கடைசியா சொல்லணும், இப்ப சொல்லக்கூடாது.
அது நாங்க போய் எடிட்டிங்ல கரெக்ட் பண்ணிடுவோம்.
ஓ ஓ
எடிட்டிங்ல கரெக்ட் பண்ண போறீங்க.
Maar ik zeg Utrecht.
நீங்க தமிழ்ல கதைங்க தம்பி, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
யா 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 சிப்போல் சிப்போல்
We gaan naar Utrecht.
Utrecht சிப்போல்.
உங்களுக்கு பின்னாடி அவர் கதைக்கிறது எப்படி?
ஓ, எனக்கு கொஞ்சம் விளங்கு தான் டச்சு.
யார் வந்து கனடா தானே.
நீங்க கதைச்சு
Wij gaan naar Utrecht.
கதைக்கிறது விளங்கும், ஆனா கதைக்கிறது வராது.
கதைக்கல.
Ik ga naar Utrecht.
இங்க பாருங்க மக்களே, ஒரு பிளைட் பறக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இது கேஎல்எம் நெதர்லாண்ட்ஸ் பிளைட் பறக்குது.
யா,
இப்பதான் மேல எழும்பி கொண்டு போகுது.
லைட் எல்லாம் மேல எழுப்புற
பாருங்க, இப்ப நாங்க ஸ்கிப்போல் வந்துட்டோம். ரெண்டு சைடும் பிளைட்ஸ் பாக்கலாம். நீங்க நிறைய பிளைட்ஸ், இந்த இன்னொரு பிளைட்ஸ் இப்ப அப்படியே போய் நகர்ந்து கொண்டு போகுது.
ஃபிளைட் போகுது, ஃபிளைட் போகுது. என்ன கொண்டு போகுது?
பெரிய பிளைட் வந்து
இதுல வா, இதுல வா.
எக்ஸ்பிரஸ்
எக்ஸ்பிரஸ்.
எக்ஸ்பிரஸ் ஒரு பிளைட், அது அப்படியே இப்பதான் போகுது.
யா,
அந்த பிளைட் இப்ப ஸ்ரீலங்கா நோக்கி பயணிக்கிறாங்க.
பயணிக்க ஓ ஸ்ரீலங்கா
ஓ,
அது
இபேரியா
இல்ல, இது வேற நாடு என்ன ஓ.
இபேரியா இன்னும் பார்க்கலாம். உங்களோட இடது பக்கத்துல பாருங்க, நிறைய பிளைட்ஸ் இருக்குது. இது ஒரு பெரிய பிஸியான ஏர்போர்ட்.
ஐயா
Papa, dat is kulam daar.
இங்க நீங்க இங்கால காட்டுங்க பிளைட்டுகளை.
பாருங்க எந்த அளவு நாங்க டிராவல் பண்ற நேரம் பிளைட்ஸ பார்த்து கொண்டே டிராவல் பண்ணலாம். இத பார்க்க நாங்க திரும்ப எங்களோட வீட்டுக்கு போகணும் என்ற ஒரு ஆசை மனசுல எழும்பும்.
Papa, dat staat kulam.
பாத்தீங்களா?
அன்னைக்கு வச்சு கொண்டு.
Papa, dat is de vliegtuig staat kulam.
இங்க பக்கம் பார்க்கலாம்.
இங்க இங்கால பக்கம் பாருங்க, இங்கால
Look, daar staat kulam.
சரியான பிஸியான ஏர்போர்ட். எப்பயுமே சனம்
Daar staat kulam.
எப்பவுமே பிஸியா
வந்துட்டு போய் கொண்டு அரைவல் டிபார்ச்சர் அது நடந்து கொண்டே இருக்குது இங்க. இப்ப நாங்க அண்டர் கிரவுண்ட் குள்ள வந்துட்டோம். இதுக்கு கிட்டத்தட்ட மூவில ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிற இடம் மாதிரி இருக்கு.
ஓ
சும்மா இருட்டுல லைட்.
இருட்டுல லைட் பண்ணி
லேட்டஸ்ட்ல அந்த சீக்வன்ஸ் லீவோட பார்த்துருப்பீங்க, எவ்வளவு அழகா எடுத்திருப்பாங்க.
ஓ அந்த மாதிரி.
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் வருது.
ஓகே, நாங்க கிட்ட வந்து கோயிலுக்கிட்ட வந்து
கோயிலுக்கிட்ட வந்துட்டு வீடியோ தொடருவோம்.
நன்றி, வணக்கம். ஒரு சின்ன கமர்ஷியல் பிரேக் விட்டுட்டு அப்புறமா நான் சொல்றதுல வரும்.